chuchu tv கதை நேரம்.
கஸ்லி எப்பவும் சிடு சிடுன்னு இருக்கிற ஒரு பையன். அவன் எப்பவும் எல்லாத்துக்கும் குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பான்.
ஓ, இந்த குஷன் மென்மையா இல்ல. எனக்கு இந்த ஐஸ்கிரீம் பிடிக்கல. சீக்கா, நீ எனக்கு கொடுத்த அந்த அன்பளிப்பு நல்லாவே இல்ல.
அவனோட நடவடிக்கையால கஸ்லியோட அம்மா கவலைப்பட்டாங்க. கஸ்லி எப்பவும் எல்லாத்தையும் குத்தம் சொல்லிக்கிட்டு சிடு சிடுன்னு இருப்பான். ரொம்ப கடுமையா நடந்துப்பான். இந்த மாதிரி குத்தம் சொல்லும் போது மத்தவங்கள அது எப்படி பாதிக்குங்கிறத அவன் தெரிஞ்சுக்கணும். ஒரு நாள் கஸ்லியோட அம்மாவுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அவங்க சூச்சுவையும் கஸ்லியோட மத்த நண்பர்களையும் கூப்பிட்டாங்க.
எனக்கு உங்களோட உதவி தேவைப்படுது பசங்களா.
அதுக்கப்புறம் அவன் அம்மா கஸ்லிய அவன் நண்பர்களை வீட்டுக்கு கூப்பிட சொன்னாங்க.
கஸ்லி, நாளைக்கு உன்னோட நண்பர்களை நம்ம வீட்டுக்கு கூப்பிடு. எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம்ல. நான் உனக்கு குக்கீஸ் செய்யவும் சாக்லேட் மில்க் ஷேக் செய்யவும் உதவி செய்யறேன்.
நல்ல யோசனைம்மா.
கஸ்லிக்கு அந்த யோசனை பிடிச்சதால உடனே அவன் நண்பர்களை அவன் கூப்பிட்டான்.
நாளைக்கு எல்லாரும் வீட்டுக்கு வாங்க, நாம எல்லாரும் கொண்டாடலாம்.
அதுக்கு அடுத்த நாள் காலையில கஸ்லி அவனுக்கு பிடிச்ச பொம்மைகள் எல்லாத்தையும் வெளியில எடுத்தான்.
இந்த பொம்மைகளை வச்சு நாங்க நல்லா விளையாட போறோம்.
அப்புறம் குக்கீஸ் பேக் பண்ணா, சாக்லேட் மில்க் ஷேக்கையும் செஞ்சான். கஸ்லி லிவிங் ரூம அவன் நண்பர்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்தி வச்சான். கொஞ்ச நேரத்துல அவன் நண்பர்கள் எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க.
ஹாய் கஸ்லி.
ஹாய் நண்பர்களே, வாங்க வாங்க, நாம விளையாடலாம்.
கஸ்லி அவன் பொம்மைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சான்.
இதுதான் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச பொம்மைகள். வாங்க விளையாடுவோம்.
ஆனா சாச்சாவும் சீக்காவும் பிரச்சனை பண்ணாங்க.
எனக்கு வீட்டுக்குள்ள விளையாட பிடிக்காது கஸ்லி, எனக்கு வெளியே போகணும்.
எனக்கும் உன் பொம்மைங்களெல்லாம் சுத்தமா பிடிக்கல. இது போர் அடிக்குது.
கஸ்லிக்கு என்ன பண்றதுனே தெரியல. சாச்சாவும் சீக்காவும் ரொம்ப சிடுசிடுன்னு இருக்கிறத உணர்ந்தான். அவன் செஞ்ச குக்கீஸையும் மில்க் ஷேக்ஸையும் அவன் கொண்டு வந்தான்.
நண்பர்களே, உங்களுக்காகவே இந்த குக்கீஸையும் மில்க் ஷேக்கையும் நான் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இது பிடிக்கும்னு நம்புறேன்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குக்கியையும் மில்க் ஷேக்கையும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா விஷயம் என்னன்னா, எல்லாரும் பிடிக்காத மாதிரியே நடந்துகிட்டாங்க.
இந்த குக்கியை என்னால கடிக்க முடியல. இந்த குக்கி ரொம்ப மென்மையா இருக்கு.
இந்த மில்க் ஷேக்ல அவ்வளோ மில்க் இல்ல.
இந்த மில்க் ஷேக்ல நிறைய சாக்லேட் தேவைப்படுது.
கஸ்லியோட நண்பர்கள் அப்படி நடந்துக்கிறத பார்த்து கஸ்லி ரொம்பவே வேதனைப்பட்டான். அவன் நண்பர்களோட சந்தோஷமா இருக்கணும்னு தான் அவன் ஆசைப்பட்டான். ஆனா அவங்க சிடுசிடுன்னு குத்தம் சொல்லிக்கிட்டே இருந்துட்டாங்க.
இங்க ரொம்ப குளிருது.
இங்க ரொம்ப சூடா இருக்கு. எனக்கு இந்த குஷன்ஸ பிடிக்கல. இது அந்த அளவுக்கு மென்மையா இல்ல.
அவன் நண்பர்கள் ஏன் அப்படி நடந்துகிட்டாங்கன்னு கஸ்லிக்கு எதுவும் புரியல. அவனுக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதனால அவன் கீழே உட்கார்ந்து என்ன செய்யறதுனே தெரியாம முழிச்சான். கஸ்லியோட நண்பர்கள்லாம் கிளம்புனதுக்கு அப்புறம் கஸ்லி அவனோட அம்மா கிட்ட போனான்.
அம்மா, இன்னைக்கு என்னோட நண்பர்கள்லாம் சிடு சிடுன்னு நடந்துக்கிட்டாங்க. எதை எடுத்தாலும் அவங்க குத்தம் சொன்னாங்க. என்ன பண்றதுனே எனக்கு தெரியல. எனக்கு அவங்கள மாதிரி இருக்கணும்னு தோணல. அதனால நான் இனி சிடு சிடுன்னு இருக்க மாட்டேன், குத்தம் சொல்லவும் மாட்டேன்.
கஸ்லி அம்மாவோட திட்டம் வேலை செஞ்சிருச்சு. அதுல இருந்து கஸ்லி குத்தம் சொல்றதும் இல்ல, சிடு சிடுன்னு நடந்துக்கிறதும் இல்ல.
சூச்சு வாழ்ற இடம் ரொம்பவே ஒரு அற்புதமான இடம். அங்க நிறைய குழந்தைங்க வாழ்ந்து வந்தாங்க. கர்ஸ்லிங்கிற ஒரு பையனும் அங்கதான் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் காலையில கர்ஸ்லியோட அம்மா தன்னோட பையனுக்கு முத்தத்தை கொடுத்து எழுப்புனாங்க.
குட் மார்னிங் காஸ்லி செல்லமே, விடிஞ்சிடுச்சு, கண்ணை திறந்து பாரு.
ஓ அம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்கிக்கிறேன்.
நீ தூங்கலாம் காஸ்லி, ஆனா உனக்கு உன்னோட புது ட்ரெஸ் போடணுங்கிற ஆசையே இல்லையா? ஏன்னா இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள், மறந்துட்டியா?
ஓ ஆமா, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். <laughs> நான் அதை மறந்தே போயிட்டேன்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் காஸ்லி.
ரொம்ப நன்றி அம்மா.
சரி, இன்னைக்கு நீ என்ன பண்ணணும்னு ஆசைப்படுற காஸ்லி? உன்னோட பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு உன் நண்பர்களை எல்லாம் கூப்பிட போறியா?
ஆமா, மதிய சாப்பாட்டுக்கு எல்லா நண்பர்களையும் வர சொல்ல போறேன். அது ஜாலியா இருக்கும். நாம அவங்களுக்காக பீட்சாவும் ஒரு பெரிய சாக்லேட் கேக்கையும் வாங்கி வைப்போம். அப்புறம் எனக்கு பிடிச்ச பிராக்கோலி சூப்பை என் நண்பர்களுக்காக நான் செய்ய போறேன்.
இன்னைக்கு நாளே உன்னோடதுதான் காஸ்லி. அதனால நீ என்ன செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் அதை தாராளமா செய்யலாம்.
கர்ஸ்லி உடனே ட்ரெஸ்ஸ மாத்திக்கிட்டான். அவன் ஒரு அழகான புது துணிய போட்டுக்கிட்டான். கர்ஸ்லியோட அம்மா அவனுடைய நண்பர்களை வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. அதோட அவங்க பீட்சாவையும் ஒரு அருமையான சாக்லேட் கேக்கையும் அவனுடைய பிறந்த நாளுக்கு ஆர்டர் பண்ணாங்க. அதே சமயம் கர்ஸ்லி ஒரு ஏப்ரானை போட்டுக்கிட்டு அவனுக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராக்லி சூப்பை செய்ய ஆரம்பிச்சிட்டான்.
வெண்ணெய், சுத்தமான பிராக்கோலி, கிரீம்.
சீக்கிரமே சூப்பும் தயாராகி கர்ஸ்லியும் தன்னோட பர்த்டே பார்ட்டிக்கு தயாராயிட்டான். வீட்டு அழைப்பு மணி அடிச்சது. கர்ஸ்லியோட நண்பர்கள் பரிசுகளை கொண்டு வந்தாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் காஸ்லி.
கர்ஸ்லியோட அம்மா அவனுடைய நண்பர்கள் எல்லாரையும் கர்ஸ்லியோட சேர்ந்து பார்ட்டியில கலந்துக்க சொன்னாங்க.
வாங்க பசங்களா, கஸ்லி கேக்க வெட்டும் போது அவனுக்கு பிறந்தநாள் பாட்டு பாடி வாழ்த்து சொல்லலாம்.
Happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Cussly, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday dear Cussly. Happy birthday to you.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
கர்ஸ்லியோட அம்மா கர்ஸ்லியோட நண்பர்கள் எல்லாரையும் சாப்பிடுறதுக்கு வர சொன்னாங்க.
வாங்க பசங்களா, எல்லாருக்கும் இப்போ பசிக்கும் இல்லையா? அதனால வந்து கொஞ்சம் சாப்பிடுங்க.
கஸ்லி பண்ண ப்ராக்லி சூப்ப எல்லாரும் குடிச்சு பார்க்கணும்னு கஸ்லி ஆசைப்பட்டான்.
எல்லாரும் கேளுங்க, உங்களுக்காக எனக்கு பிடிச்ச சூப்பை நான் செஞ்சு வச்சிருக்கேன். அத ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
எனக்கு பசியாதான் இருக்கு கஸ்லி, ஆனா எனக்கு சூப் வேண்டாம். எனக்கு பீட்சாவும் கேக்கும் மட்டுமே போதும்.
முயற்சி பண்ணி பாரு சாச்சா, இது ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா உனக்கு பிடிக்கும் பாரு.
இல்ல கஸ்லி, எனக்கு பீட்சாவும் கேக்கும் மட்டுமே போதும். அச்சச்சோ,
சாச்சாவோட கைகள் தவறுதலா சூப் பவுல்ல பட்டு சூப் எல்லாமே கீழே கொட்டிடுச்சு. அதனால கர்ஸ்லிக்கு ரொம்பவே கோவம் ஏற்பட்டுச்சு.
நீ என்ன பண்ணி வச்சிருக்கன்னு பாரு சாச்சா, சூப்ப தட்டி விட்டுருக்க. நான் உனக்கு எந்த ஒரு கேக்கும் அப்புறம் பீஸாவும் தரப்போறது இல்ல.
என்ன மன்னிச்சிடு கஸ்லி, நான் வேணும்னே ஒன்னும் இந்த சூப்பை கொட்டல. நான் வேணா இதை சுத்தம் பண்றேன்.
இல்ல, நீ பண்ண தேவையில்ல.
கஸ்லி சாச்சாவை சத்தம் போடுறத சூச்சு கவனிச்சா.
கஸ்லி, இது தெரியாம நடந்தது. அதுக்காக நீ இப்படி எல்லாம் நடந்துக்க கூடாது. போன வாரம் என்ன நடந்ததுன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ ஒரு தவளையோட விளையாடிக்கிட்டு இருந்த. அப்ப தெரியாம நீ அதோட காலை காயப்படுத்திட்ட.
ஓ, நான் இப்ப வீட்டுக்கு போயிடலான்னு நினைக்கிறேன். நான் இந்த தவளைய காயப்படுத்திட்டேன்.
நீ அதுக்கு உதவி செய்யாமலேயே போயிட்ட. ஆனா நானும் சாச்சாவும் அந்த தவளையை எடுத்துக்கிட்டு அதை பத்திரமா பாத்துக்கிட்டோம்.
நீ ரொம்ப கடுமையா நடந்துகிட்ட கஸ்லி. எந்த ஒரு உதவியும் செய்யாம நீ அங்கிருந்து ஓடி வந்துட்ட. ஆனா நீ பண்ண தப்பெல்லாம் நாங்க மறந்துட்டு உன் பிறந்த நாள் விழாக்கு வந்திருக்கோம் இல்லையா? நாங்க உன்னை மன்னிச்சிட்டோம் இல்லையா?
ஆ?
சாச்சா பவுல தெரியாம தள்ளி விட்டுட்டான். அவன் தப்பு பண்ணான்தான். ஆனா அவன் கிளீன் பண்றேன்னு சொன்னா இல்லையா? அவன் நியாயமா நடந்துக்கிறான் கஸ்லி. எனக்கு என்ன தோணுதுன்னா நீயும் நியாயமா நடந்து அவனோட தப்ப மன்னிக்கணும்.
நீ சரியாதான் சொல்லிருக்க சூச்சு. என்ன மன்னிச்சிடு சாச்சா.
அந்த சூப்ப கீழே கொட்டினதுக்கு நீ என்னையும் மன்னிச்சிடு கஸ்லி.
கர்ஸ்லியும் சாச்சாவும் அவங்க கைகளை குலுக்கிக்கிட்டாங்க. கர்ஸ்லி சாச்சாவுக்கு ஒரு பெரிய ஸ்லைஸ் பீட்சாவையும் ஒரு பெரிய துண்டு பிறந்தநாள் கேக்கையும் அவனுக்கு கொடுத்தான்.
இது உனக்காக தான் சாச்சா. என்ன மன்னிச்சிடு. அப்புறம் நீ என்ன மன்னிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
விட்டு கொடுக்கறதும் மன்னிக்கிறதும் தான் நல்ல நட்புக்கு அழகு. எப்பவும் இத ஞாபகம் வச்சுக்கோங்க.
சாச்சா அதுக்கு அப்புறமா கர்ஸ்லி கிட்ட ஒரு பவுல் ப்ராக்கோலி சூப்பை கேட்டு அவனை ரொம்பவே ஆச்சரியப்படுத்தினான்.
கஸ்லி, நீ பண்ண ப்ரோக்கோலி சூப்பை எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடுக்கறியா? அது நல்லா இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
நான் உனக்காக இப்பவே போய் ஒரு பவுல் எடுத்துட்டு வரேன்.
சாச்சா அந்த ப்ராக்கோலி சூப்பை ரொம்ப சந்தோஷமா குடிச்சான்.
இந்த சூப் நல்லா இருக்கு. நீ உண்மையிலேயே ரொம்ப நல்லா சமைச்சிருக்க கஸ்லி.
நன்றி சாச்சா.
கர்ஸ்லியோட பிறந்த நாள் கொண்டாட்டத்துல எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
நம்ம எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்.
அதோட நம்ம இன்னைக்கு கத்துக்கிட்டது, எப்பவும் நம்ம நண்பர்களை மன்னிக்கணும். இது ரொம்ப முக்கியம்.
சூச்சு சொன்னது சரிதான். விட்டு கொடுக்கறதும் மன்னிக்கிறதும் தான் நல்ல நட்புக்கு அழகு.
கவலைப்படாத ஒலிவியா, நீ பயப்படாம போ. உனக்கு அங்க நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைப்பாங்க.
எல்லா பசங்களும் நல்ல எண்ணங்களோட விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் கர்ஸ்லி பிளே கிரவுண்டுக்குள்ள நுழைஞ்சான்.
எனக்கு அந்த பொம்மை வேணும். அத வாங்கி தராம நான் வீட்டுக்கு வரவே மாட்டேன்.
கஸ்லி, ஒழுங்கா நல்ல புள்ளையா நடந்துக்க.
பூனைக்குட்டி, நீ இந்த பாலை வச்சு விளையாடு.